இங்க பாருங்க, தெரியுதா எப்படி கடிச்சிட்டு இருக்குது பாருங்க.
உண்ணி
நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடிய செல்லப்பிராணிகள் வந்து சரியாக சாப்பிட மாட்டேங்குது. இது தண்ணி எடுத்துன்னு வரேன் அந்த பவுலில், இரு ஒரே நிமிஷம்.
அப்படின்னா ஏ பறந்துட போகுது, நீ கையில் எடுத்துக்கோ ஃபர்ஸ்ட்டு.
ம். நம்ம வீட்டில் இருக்கிற செல்லப்பிராணிகள் வந்து சரியாக சாப்பிட மாட்டேங்குது, சாப்பிடாம ஆட்டம் போ ஆட்டம் காமிக்கிறாங்க அப்படின்னா, இங்கே பாரு, இங்கே ஒன்று, இந்த இங்கே இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, ரெண்டு இருக்குது.
ரெண்டு
ரெண்டு ஆட்டம் போட்டுன்னு இருக்குதுங்க இங்கே ஜாலியாக உட்காந்து. விட மாட்டேங்குது பாரு, எவ்வளோ பாவம்.
சரி, எப்போ நேத்தனை ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தோம்.
நேற்று தான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தோம்.
ஓ கடவுளே,
அவ்வளோ சீக்கிரத்தில் இரு இந்த டப்பா எடுத்துக்கலாம்.
ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு இது என்னவோ எனக்கு இது என்ன சொல்கிறது? ஏன் ரவி, ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரும்போதெல்லாம் இருக்குது. அப்போ அங்கேருந்து தான் இவங்களுக்கு வருதா பரவுதா?
பாருங்க எவ்வளோ பெருசு பாருங்க, எவ்வளோ பெருசு பாருங்க.
என்னது?
வாங்க வாங்க, உங்களுக்கு தான், உங்கள் இதில் தான் கெஸ்ட் நிறையா இருக்காங்க.
ஓ, கெஸ்ட்டு வீட்டுக்கு வருவாங்க, இப்போ இவங்களுக்கு உடம்புக்குள்ளே வந்துடுறாங்களா?
சீஃப் கெஸ்ட் உங்களுக்கு தான் நிறைய பேர். பாப்பா, ஏய் திங்கிற பொருள் இல்லடா அது. இவங்களை வந்து ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிட்டு வந்தாலே இங்க பாருங்க,
இல்லை நான் ஃப்ளாஷ் போடுறேன், நல்லா தெரியும். நானும் வா இரு இரு.
தெரியுதா?
ம் போடு. ரெண்டு ஒன்று. ஆ ம்
இவங்களை ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தாலே இப்படித்தான்.
அப்படியே
இவங்க இவங்களோட இதில் எப்படினாலும் ஏறிக்கிறாங்க. அதுவும் ஒன்று ரெண்டு இல்லை, மொத்த மொத்தமாக மொத்த மொத்தமாக வந்துடுதுங்க.
அதுவும் பெருசு பெருசாக நிற்கிது பாரு.
ம்
இவருக்கு என்னன்னு தெரியல, இவரை வேற செக் பண்ணோம். இவர் நல்லா தான் சாப்பிட்றாரு.
இவ சாப்பிடலனாலே நம்ம வந்து இந்த
அச்சோ,
நம்ம ஏன் இவங்க சாப்பிட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம செக் பண்ணணும்.
மூணு உண்ணி, மூணு பேன்.
இவங்களை செக் பண்ணாலே தெரிஞ்சிடும் கண்டிப்பாக இவங்களுக்கு வந்து உண்ணி இருக்கும். உண்ணி இருந்துச்சுன்னா இவங்க சாப்பாடு சாப்பிடவே மாட்டாங்க. இவங்களுக்கு என்ன பண்ணணும், ஹாஸ்பிட்டல்
என் பிள்ளைங்கள அவ்வளோ நீட்டாக வச்சுருப்போம் நாங்கள். ஆனால் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்துட்டாலே இப்படி தான் ஆகுது. நாங்கள் மூணு ஹாஸ்பிட்டல் மாற்றிருக்கிறோம். அதில் இந்த ரெண்டாவது ஹாஸ்பிட்டல் தான் இல்லை, ஃபஸ்ட் ஹாஸ்பிட்டல்லையும் கிடையாது, இப்போ மூணாவதாக உள்ள ஹாஸ்பிட்டல்லையும் கிடையாது.
ரொம்ப ஒஸ்ட்டு. நம்ம போயிட்டு வந்தாலே எப்படினாலும் உண்ணி வந்துடும்.
மூணாவது உள்ள ஹாஸ்பிட்டல் வந்து நல்ல ஃபேமஸ் ஹாஸ்பிட்டல் இல்லை, யூடியூப்பில் கூட இருக்கிறாங்க அவங்க.
ம்
அது நாங்கள் இன்னும் வீடியோ கொடுக்கல, கொடுக்குறோம். போகிற உசுரை காப்பாற்றி கொடுக்குற ஹாஸ்பிட்டல் அப்படி தான் சொல்லணும். என்ன ரவி, அந்த ஹாஸ்பிட்டலில் அந்த பிரதரை, அந்த டாக்டரை,
ம் நல்லா ஃபேமஸான ஹாஸ்பிட்டல். சில இடங்கள்ல வந்து ஃபேமஸ் மட்டும் தான் இருக்கும், உள்ள வேலை நடக்காது.
அதாவது
ஆனால் இங்கே வந்து செம்மையாக கரெக்டான ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணுறாங்க.
இந்த வால்லெல்லாம் இருக்கான்னு செக் பண்ணணும்.
ஆன்ல இருக்கான்னு பாருடா.
அதான் அதான்.
கருவா நிற்கிறான். என்ன சாமி செல்ல பொண்ணு நாங்கடி.
இருப்பா, அடுத்து உனக்கு தான்ப்பா.
உனக்கும் அப்பா அப்பா உனக்கும் பேன் பார்க்கும்
உங்களுக்கு ஒரு ஒரு மணி நேரம் டெய்லி உட்காந்தாதான்ப்பா இனி வேலைக்கு ஆகும்.
பழைய மாதிரி
ம் ம்.
இருக்கா ரவி?
சரி. ம், வால் அங்கங்க கருப்பு கருப்பா தெரியுது. அதனால இருக்கிற மாதிரியே தோணும் நமக்கு. ஆனா இல்லை, வாலோட. ம். அதனால நீங்க வந்து உங்க வீட்டு பெட்டை வந்து நீங்க வேக்சின் போடணும் அப்படின்னு ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போனீங்க, எந்த ஹாஸ்பிட்டலாக இருந்தாலும் சரி, அங்கே கண்டிப்பா இருக்கும். அது ஒண்ணு வந்துச்சு அப்படின்னாலும் கத கதன்னு அதிகமாயிடும். அதே மாதிரி இந்த உண்ணியில குட்டியா குட்டியா இருக்கிறது வந்துச்சு அப்படின்னா, குட்டியா இருக்கிறது வந்தது நமக்கு தெரியாது.
ம் இதை எடுத்து காமி.
போக போக மூணு மூணு இப்போ நாலு.
நாலா? நாலு உனி. அதான் குட்டியா ஒன்று, பெருசா மூணு.
ஆமா. ம் ம்.
இவன் பேர் சாப்பிட்ற பொருள்னு நினச்சி பார்க்குறான். அப்போ தண்ணி வேணுமா? போ, வாட்டர் பாட்டில் எடுத்துன்னு வரலாம் இரு.
தண்ணி இல்லடா, தண்ணி அங்கே இருக்குடா, தண்ணி தான் வச்சாச்சு. அப்புறம் என்ன?
நீ போய் குடிச்சிட்டு வா போ. அப்பா வட்டலில் வச்சிருக்கு பாரு, போ.
ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டல் போனீங்க அப்படின்னா வீட்டுக்கு வந்து அன்னைக்கு இல்லாமல் அடுத்து ஒரு ஒரு நாளில் ரெண்டு நாளில் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அந்த உண்ணி ஷாம்பு போட்டு குளிக்க வச்சிருங்க. அதே மாதிரி நேற்று தான் நான் ஒரு விஷயம் வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். அதாவது என்ன அப்படின்னா,
ஹாஸ்பிட்டலையும் நம்ம குறை சொல்ல முடியாது. ஏன்னா அங்கே நம்ம வந்து ஒருத்தரா போகிறோம். அங்கே எத்தனை பேர், ஏன் அங்கே ஒன்று இருக்க மாதிரி இருக்குடா.
ம்
அங்கே எவ்வளோ பேர் வராங்க.
அதான் இப்போ எடுத்துட்டு ம் ம்.
ம் அதுலேயும் நல்ல மெயின் ரோட்டில் இருக்குது அந்த ஹாஸ்பிட்டல் அப்படின்னா வீதியில் உள்ளவங்களோடது எல்லாமே ஊர்ந்து ஊர்ந்து அங்கே தான் போகும்.
விதவிதமாக வரும்.
ம் ஆனால் நம்ம யாரையும் எதுவும் குறை சொல்ல முடியாது.
ஏன்னா கண்டிப்பாக போர்டிங் வச்சுருப்பாங்க, போர்டிங் ஹாஸ்பிட்டல்.
ஆ கெனல்
அது என்ன ஆகும்னா போர்டிங்கில் கண்டிப்பாக எல்லாத்தையும் அங்கே இறக்கிட்டு போயிடும். நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தால் பால் மாறாமல் ரெண்டு நாளில் ஷாம்பு போட்டு குளிக்க வச்சிருங்க. ஓகே, பாய்.
கேர்ஃபுல்லாக பார்த்துக்குங்க,
கேர்ஃபுல்லாக உங்கள் பெட்டை பார்த்துக்கோங்க.
அழகாக பார்த்துக்கோங்க.
ஆமாம்.
இவங்க அறிவு உள்ள அறிவான பிள்ளைங்க. வாய் மட்டும்தான் பேச மாட்டாங்க. ஆனால் எல்லாத்தையும் அவங்க சூப்பராக கண்டுபிடிச்சிப்பாங்க.
ம் ம்.
கரெக்டாக வந்து நம்மளுக்கு வந்து வவ் பண்ணுவாங்க. கை பிடிச்சி எடுத்து கையை வச்சு நம்மளுக்கு எல்லாத்தையும் சொல்ல ட்ரை பண்ணுவாங்க, சொல்லுவாங்க.